ஃபார்வர்ட் பிளாக் கட்சி வளர்ந்து கொண்டிருக்கிறது. அதன் அடிப்படையிலே இன்று நமது அண்ணன் சப்பாணி முருகன் அவர்கள் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு நம்மெல்லாம் சிறப்பு சேர்த்திருக்கிறார்கள். அவர்கள் நம்மோடு இணைந்து பயணிக்க முதல் முதலாக அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் மேடையிலே நமது தாய் இயக்கமான ஃபார்வர்ட் பிளாக் கட்சியில் பசும்பொன் தேவர் அவர்கள் வழியிலும் புரட்சி தலைவராக நமக்கெல்லாம் இருக்கக்கூடிய நேதாஜி வழியிலும் தேர்ந்தெடுத்து இன்றைக்கு நம்மளோடு கலந்து கொண்டு தொடர்ந்து நம்மளோடு பயணிக்க இருக்கிறார்கள் என்ற நல்ல வேளையிலே உங்கள் மத்தியிலே தெரிவித்துக் கொண்டு எனக்கு
இன்று முதல் அகில இந்திய பார்வர்ட் பிளாக் கட்சி நம்முடைய நேதாஜி நம் தலைவரும் நம்முடைய தெய்வம் முத்துராமலிங்க தேவருடைய உருவாக்கிய இந்த இயக்கத்தில் தன்னை இணைத்துக் கொண்ட சப்பாணி முருகன் அவர்கள் 2 நிமிடம் உங்கள் மத்தியிலே தன்னுடைய உரையாற்றுவார்கள்.
அன்பு அண்ணன் அவர்களுக்கு தூத்துக்குடி மாவட்ட இளைஞர்களின் சார்பாக, சுரேஷ் தேவரின் சகோதரர்களின் சார்பாக பொன்னாடை போத்தி கௌரவிக்கப்படுகிறது.
அண்ணன் சுரேஷ் தேவர் அவர்களுக்கும் அண்ணன் கருண் தேவர் அவர்களுக்கும் மற்ற தலைவர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இங்கே கூடியிருக்கிற அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி அத்தனை பேருக்கு சொல்கிறேன், யாரும் கூப்பிட்டுலாம் இந்த இயக்கத்துக்கு வரல. தனிப்பட்ட உணர்வுன்னு ஒன்று இருக்குது, அது இருந்தால் எல்லாருமே நல்லபடியாக ஒத்துமையாக இருக்கலாம். எனக்கு பேச வாய்ப்பு இருந்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
நமது கட்சியில் இன்று முதல் பயணிக்க இருக்கின்ற என் பாசமிகு சகோதரர் சப்பாணி முருகன் அவர்களே,
அண்ணன் கர்ணன் அவர்கள் அண்ணன் சப்பாணி முருகன் அவர்களுக்கு சால்வை அணிவித்து கௌரவித்து நமது கட்சியிலே இணைத்துக் கொள்வார்கள்.
வெள்ளூர் ஜீவா பிரபாகரன் அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம்.
ஜிந்தாபாத் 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 ஃபார்வர்ட் பிளாக் ஜிந்தாபாத் ஃபார்வர்ட் பிளாக் ஜிந்தாபாத் ஜெய் ஹிந்த் ஜெய் ஹிந்த் ஜெய் ஹிந்த்.
ஜிந்தாபாத் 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 ஃபார்வர்ட் பிளாக் ஜிந்தாபாத் ஃபார்வர்ட் பிளாக் ஜிந்தாபாத். ஜெய் ஹிந்த் ஜெய் ஹிந்த்.
தயவு செய்து இன்னும் நலத்திட்ட உதவிகள்.
இன்னும் நலத்திட்ட உதவிகள் வழங்க இருப்பதனால் அனைவரும் அவரவர் இருக்கையில் இருக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
இப்பொழுது நம்முடைய நலத்திட்ட உதவி வழங்க துவங்குகிறது. தையல் மிஷின் வழங்கப்படுகிறது.
தேவர் நகர் அங்காள பரமேஸ்வரி.
தேவ